மல்லி இலையை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு கட்டு மல்லி இலை வாங்க, அதை நல்லா சுத்தப்படுத்திட்டு கழுவி நல்லா எடுத்துக்கோங்க. நான் அதாங்க செஞ்சிட்ருக்கேன். நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி எடுத்ததும் நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சிடும் இல்லைங்க. தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் அதை பொடிசாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இந்த நான் ஒரு கட்டு கீரையும் கழுவி எடுத்து அதை நறுக்கி பொடிசாக நறுக்கி வச்சுட்டேங்க. அப்படின்னா ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கோங்க. அதில் பச்சை மிளகா போட்டுக்கோங்க, கொஞ்சம் புளி போட்டுக்கோங்க. அந்த நம்ம நறுக்கி வச்சுருக்கோம்ல மல்லி இலை, அதையும் போட்டு நல்லா நல்லா மையாக கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இதை அரைச்சிட்டு வந்துட்டேங்க. அதை மாற்றி வச்சுக்கலாம் ஒரு பாத்திரத்தில். பின்ன ஒரு அடுப்பில் ஒரு சீனி சட்டி வச்சுக்கோங்க. அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சூடாகட்டும். சூடானோடனே கடுகு போட்டுக்கோங்க, கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க, உளுந்து போட்டுக்கோங்க, வெந்தயம் போட்டுக்கோங்க, வத்தல் மிளகாய் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க, உள்ளி போட்டுக்கோங்க. அதை நல்லா எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உள்ளி வதங்குற கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க கொஞ்சம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மல்லி இலை, பச்சை மிளகா, இதை அதில் ஊற்றி விடுங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. ஒரு கொதி வரட்டும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி வரட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க.
நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்து நல்லா வற்றி வந்துருச்சுங்க. அதில் வடித்த சோறு போட்டுக்கலாம். நம்ம வடித்து எடுத்த சோறு போட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விடுங்கங்க. பின்ன இந்த மல்லி இலை சோறு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட், ஒரு subscribe. Okay, thanks for watching. Thank you. இந்த வாங்க சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி மட்டும்தாங்க வச்சுருக்கேன். தேங்காய் சட்னியோடு சாப்பிட்லாம் வாங்க.